வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இந்த காணொளி எங்கே எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கொழும்புல இருந்து நாங்கள் 5:30 மணிக்கு புகையிரத்தில் ஏறி ஹண்டிக்கு போயிருந்தாங்க. அங்கே ஹண்டியில் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஒரு நாள் கழிச்சிருந்தோம். எப்படி கழிச்சிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, கனடாவிலேருந்து எங்களுடைய உறவுகள் சில பேர் வந்திருந்தவை, அவர்கள் கூட தான் போயிருந்தோம். முக்கியமாக வந்து கண்டியிலேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஹந்தானை என்ற பறவைகள் சரணாலயத்துக்கு போயிருந்தேன். அந்த போன அனுபவம் வந்து உண்மையிலேயே வந்து சொர்க்கம்னு தான் சொல்லணும். கண்டிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ரயில் பயணத்தில் வார இப்படியான இயற்கை அழகுகள் வந்து கண்கொள்ளா காட்சி. எல்லா காட்சியும் உங்களுக்கு நான் தொகுத்து தந்திருக்கிறேன். இந்த காணொலி முழுமையாக பார்த்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களும் பகிருங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க முழுமையாக காணொலிக்குள்ள போகலாம். முக்கியமாக வந்து இந்த என்னை கண்டிக்கு கூட்டிக் கொண்டு இவ்வளவு ஃபன் பண்ண வச்ச எங்களுடைய கனடா உறவுகளுக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க முழுமையான காணொலிக்குள்ளே போகலாம்.
இவர் ஒரு சாதாரண ஒரு ஹியூமன் பீயிங் இல்லை. இவர் பறவைகளுக்கும் இவருக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. எல்லா பறவையும் இவரை தேடி தேடி கடிக்குது. இந்த பேர்ட் வாய்ஸை வச்சு நான் என்னென்ன பேர்டுன்னு கண்டுபிடிப்பேன்.
அப்படி
இதுக்குள்ள ஏற்றி கொண்டு சுற்றி காட்டுவாங்க.
ஓ சூப்பராக இருக்குண்ணா. உள்ளுக்கு போகிற என்ட்ரன்ஸே வந்து கலக்குது. கரடி
இதை பார்க்க கரடியா? உங்களை எல்லாம் நம்பி நாங்க
என்ன என்னது பூனைக்குட்டியா? வா சூப்பராக இருக்கு. கட்டி பார்க்குற மாதிரி இருக்குது. நான் நினைக்கிறேன் மிகுதி வந்து பின்பக்கம் இருக்குமோ.
பூனை
நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு. பாருங்க, முன்னுக்கு வரும்போதே உண்மையில அந்த மண்ணை கவர்ற மாதிரியான சிற்பங்கள் ஓவியங்கள் எல்லாம் வச்சுருக்காங்களே. இங்கே பாருங்க, இது வந்து மரங்கொத்தி. Wow beautiful.
Toucan.
நல்லம் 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 சூப்பர். எனக்கு பிடிச்சிருக்கு இந்த பார்க். ஏன்னு சொன்னால் பாருங்க, போகும்போதே சூப்பராக இருக்குது. உள்ளுக்கு எப்படி இருக்க போகுதுன்றதை நாங்கள் பார்த்து தான் தெரிஞ்சு கொள்ளணும். டிக்கெட் எடுக்கிறார்கள் வந்து முன்னுக்கு போய் கொண்டிருக்கணும். ஒன் டே ஃபுல் பேக்கேஜ்லேயே ஆடுங்க.
Premium package.
கரையாம்பத்தும் பார்க்கலாமோ? ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கட்டி கொண்டிருக்கிறபடியா இங்கே நைஸாக இருக்குங்க.
இது ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் என்ன?
எஸ், இங்கே இப்போ தான் கட்டுது பாருங்க.
இது கட்டி முடிஞ்சோன்னா பாம்பு வந்து உள்ள குடியிருக்கும்.
இப்போ இப்படி தான் எங்கள்ட வீடு மேசன் வந்து கட்டி தந்துட்டு போனால் நாங்கள் உள்ளுக்கு போய் இருக்கிற மாதிரி.
கிட்ஸ் பார்க்குற இடம்.
உள்ளுக்கு இருக்கு நினைக்கிறேன்னா நம்ம கந்தான எக்கோ பார்க் கண்டு இருக்கு பாருங்க. உண்மையில நல்லா இருக்குதுல்ல அந்த இடத்த பார்க்கவே அழகாக இருக்குது.
இது ஃப்ரீ தானே?
ஓ பெருமா இப்போ கொஞ்சம் நேரம் இருங்க எல்லாரும் பாருங்க. வா, இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ட்ரன்ஸ் பாருங்க. என்ட்ரன்ஸ் இதுக்குள்ளால தான் போகணும். சிறுவர்கள் விளையாடுறதுக்கான இடங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. உண்மையில பார்க்க வேறு லெவலில் இருக்குது. இங்கே வரோம், நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது. இது ஒரு மலை உச்சியில் தான் இருக்குது. கந்தான் என்ற இடத்துல இருக்குது. How much ticket?
Ah.
Yeah, just take this for now.
How much ticket? எவ்வளோ என்ன உண்டு?
டோட்டலாக 3250 ரூபா.
ஆ, ஒரு ஆளுக்கு எவ்வளோ உண்டு அப்படி இருக்கா?
600, 650.
650 ரூபாண்ணா.
Here, take it, take it, take it.
ஒரு ஆளுக்கு 650 ரூபா டிக்கெட் பாருங்க.
It's okay, man. Come on.
இங்கே காசு கொடுக்குறதுக்கு இப்போ சண்டை பாருங்க. நான் இவ்வளோ நாளாக வராத காரணமே எனக்கு காசு யார் கொடுப்பாங்கன்னு. இன்றைக்கு காசு கொடுக்குறதுக்கு இங்கே பாருங்க. என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். உள்ளுக்கு போய் பார்ப்போம், வேறு லெவலில் இருக்கும் என்ட்ரன்ஸ். அந்தான பறவைகள் சரணாலயம் வந்து இப்போ உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. என்ன உள்ளுக்கு போக போக தான் இதில் வந்து டிக்கெட்டை கொடுத்தோம். நான் வந்து
இது வந்து equator. Golden blue macaw. That white one is cockatoo.
O sorry, இந்த க்ரீன் என்ன சொன்னீங்கண்ணா?
So South America, Brazil.
ah Nice. நீங்கள் Ah
Eclector. Blue macaw. The grey one is African grey, and the white one is cockatoo. This is from Australia.
Australia.
Yeah.
இதெல்லாம் வந்து இந்த இளநியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? இளநியெல்லாம் புட்டிச்சு புட்டிச்சு சாப்பிடுவார் அப்படியே.
ஆமா.
அப்போ இப்போ வாங்க, இங்கே வாங்க.
வினோத்,
உள்ளுக்கு நல்லா இருக்குது. நான் பார்க்க உண்மையிலேயே வேறு எல்லாம் வெள்ளம் இருக்குது. Welcome.
போதுமா?
வந்ததுமே நாங்கள் என்ன ஃபுட்டாக சாப்பிட போகிறோம்.
அதான் வந்தோம்.
நாங்க அப்படி எங்க போறது?
எங்கே
அதுல welcome.
இந்த பகுதியெல்லாம் போகணும். ஏன்னு சொன்னால் சாப்பாட்டு பகுதியால் போனால் தான் வாசம் அடிக்கணும், பிறகு வந்து சாப்பிடுவிட மாட்டோம். ஏன்னா எஸ் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க என்னெல்லாம் சிக்கன் எல்லாம் போட்டு கிறிஸ்பி சிக்கன் கிறிஸ்பி.
என்ன இருக்குது?
ஆ ரைட். ஆ இங்கே பாருங்க தீக்கோழியெல்லாம் அன்றைக்கி.
I want to ride one of those.
Oh my gosh.
Huh? I want to ride one of those. Huh?
இது தீக்கோழி
ஆள் இல்லை இல்லை, தீக்கோழி சின்ன சின்ன
தீக்கோழினா ரூஸ்டர் தானே?
தீக்கோழி வந்து ஹைட்டா இருக்கும். ஆஸ்ட்ரிச் வந்து ஹைட்டா இருக்கும்.
தீக்கோழி வந்து
அப்படியா?
ஹைட்டா இருக்கும். இது ஈமோ.
ஆஹா,
தீக்கோழி தீக்கோழி கிறிஸ்மஸுக்கு குக் பண்ணுவோம்.
தீக்கோழி என்ன?
டர்க்கி.
டர்க்கி,
ஓ, இது டர்க்கி.
டர்க்கி டர்க்கி.
நோ, இது டர்க்கி இல்ல.
இது டர்க்கி, இது டர்க்கி, இவருக்கு டர்க்கியா?
இது அவர் டர்க்கின்னு நினைச்சார்.
டர்க்கி கோழி.
ஆ ரைட்.
அதை என்ன செய்யும் என்றால் ஆக்களை கண்டுட்டு மணலுக்கு தலையை
ம்
தலையை போட்டுட்டு மறைஞ்சிட்டேன்னு நினைச்சு கொள்ளுமா.
புதாச்சிடும், மறைஞ்சிட்டேன்னு நினச்சி கொள்ளும்.
அடா கடவுளே.
Smart, அவ்வளோ smart.
Jurassic World போகலாம். Dinosaur.
I don't think we are dinosaurs.
அந்த டைனோசர் ராப்டர் படம் போட்டா Jurassic World.
Okay, let's go.
இதில் என்ன இருக்குமா? இப்போ என்ன மாதிரி இருக்குண்ணா?
This way.
நல்லம் குட்.
நல்லம் சூப்பர்.
அண்ணா நல்லம் நல்லம் தான் சொல்லுவார். அண்ணா அண்ணா
Waterfall, no nature.
அண்ணா தம்பி.
இங்கே பாருங்க. வா, சூப்பராக இருக்கிறாரா? கிட்ட போய் பார்ப்போம். ஹாய், ஹலோ ஹலோ, எப்படி என்ன செய்றீங்க? டேய் வாங்க, என்ன செய்றீங்க? என்ன பார்க்குறீங்க? ஓ, இது வந்து எறும்பு எறும்பு
Remember.
எறும்பு எறும்பு.
Remember.
ஓ, அன்னைக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பேர்?
Huh?
What's name?
Huh? Oh, Benoch.
Name Manoj.
Benoch. Benoch. Subscribe and like.
Thank you.
இதுதான் நல்லா இருக்கு.
அது எப்படி இருக்கா?
But these birds are from other countries.
Yeah, it's
That's a special.
இதுக்கு என்ன பேர் என்ன இந்த இதுக்கு?
இது வந்து காக்டைல்.
காக்டைல்.
யா, இது வந்து ஜண்டி சிக்,
And then
வா,
ஜண்டி கார்னியா, ஜண்டி கார்ன்.
என்ன யூடியூப்ல கட்டாயம் போடுறதோ?
பெரிய தேசம் போல தான் இருக்கு. என்ன?
சரி.
ஹாய்,
crested chicken.
எங்கடா காட்டுக்கோழி ஒன்றா இது?
Paris.
பறவை, இலங்கையின் தேசிய பறவை காட்டுக்கோழி. அதை மாதிரி தான் இது பாருங்க, இங்கே இருக்கு. என்ன இப்போ நான் காட்டின பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்வர் மற்றும் தங்க பாலிஸ் கோழியாம் பாருங்க.
Koli.
கோழி. S, Tamil தெரியுது பார்த்தீங்களா?
There you go. Koli. கொஞ்சம் எனக்கு வாசிக்க தெரியும்.
ஆ, வாசிக்க தெரியுமா? ஆ, வாசிங்க பாப்போம்.
கொஞ்சம்.
ஆ,
கோழி.
கோழி, ரைட். ஆ, இது என்ன?
மு ல க ந அ அலநாத
மூ இல்லை, ல க ந. ஆ, அழகான அழகான
து
கூனா லூனா குழு.
லு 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 மு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து கனடாலேயே பிறந்து கனடாலேயே வளர்ந்த ஒரு போய்.
கொஞ்சம்
அதனால் வந்து கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும்.
கொஞ்சம் கொஞ்சம்
ஆ, இப்போ தான் நாங்கள் வந்து தமிழ் பழகி கொண்டிருக்கிறோம், அப்படி தானே?
கொஞ்சம் எனக்கு பழக்கம் வந்தது.
ம் ஆ,
எனக்கு கொஞ்சம் தமிழ் பேச வரம்.
வரும். ம் ஓம் வாங்க, இது கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கனடாலேயே பிறந்து கனடாலேயே வளர்ந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து first time ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கிறார்.
First time in Sri Lanka.
உண்மையில நாங்கள் தான் தமிழ் பழகி கொடுக்கணும் போல இருக்குன்னு. யார் வேறு யார் வேறு?
I keep walking.
இங்கே பாருங்க.
இது
ஓ நல்லா இருக்கேண்ணே.
Triceratops.
இது what is this name?
English is a Triceratops.
காண்டாமிருகம். தமிழ் காண்டாமிருகம்.
Kandamura is a dinosaur.
No, காண்டாம இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெரி பியூட்டிஃபுல் என்ன, Super நல்லா இருக்கும் உண்மையில்.
Yeah.
வந்தீங்கன்னா இதுக்குள்ள அந்த நல்ல ஒரு ஃபீலிங் கொண்டு வரும் என்ன, குட் Feeling.
இந்த yeah. Kind of, yeah.
இங்கே ஆ Tamil, ஆ தமிழ் வருதில்லை.
ரொம்ப
ஆ கீழுக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய முட்டை உண்டு, உடைஞ்ச முட்டை உண்டு, உடையா முட்டை.
பெருசு முட்டை.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டைனோசர் நிற்க பாருங்க, டைனோசர் முட்டை தான், dinosaur egg.
Dinosaur. Ah, okay.
S, வா இங்கே பாருங்க. நீங்கள் டைனோசர் பக்கத்தில் நீங்கள் கவனம்.
இங்கே ஒரு டாஸ்க் ஒன்று வச்சிருக்காங்களா இங்க?
உண்மை. ஆ
டைனோசரோட வாய்க்கால போய் பின்னால வரணுமா?
இப்படி போய் அப்படி வந்தால்
டைனோசர் வாய்க்குள்ளால போகணுமா?
ஓ, என்ன மாதிரி அந்த டாஸ்க்கை நீங்க?
ஃபர்ஸ்ட்டு நான் டிக்கெட்டு காசு கொடுக்குறேன், நீங்கள் போங்க.
ஆ,
நான் டிக்கெட்டு கொடுக்குறேன், நீங்கள் போங்க.
இது free of charge.
free Task இது.
ஃப்ரீயோ? அப்போ நீங்கள்
என்ன இந்த பெரிய உடம்பா இதுக்குள்ள போயிடுமா?
உண்மையில அழகாக இருக்குண்ணே இந்த இடம் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
ம், நல்ல வழிதான் இருக்கு.
இது நீங்கள் ஹண்டிக்கு வந்துட்டு ஹந்தானே என்ற இடத்துக்கு வரணும் என்ன. இங்கே பாருங்க, wow very beautiful.
இது the பல்
ஆ
very sharp.
Dinosaur இப்போ வந்து இவ்வளோ வேர்ல்டில் இல்லை, எல்லாம் அழிஞ்சிட்டு.
அழிச்சிட்டு போயிட்டு செத்து போயிட்டு.
எல்லாம் செத்து போச்சு. இந்த இடத்தை பாருங்க, உண்மையில எனக்கு இந்த இடம் வந்து நல்லா பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக சுத்த வர மேலே அதோட அந்த ஏறுறதுக்கு வந்து இந்த இப்படியா டெப் படிக்கல் போட்டுக்கிறது எங்களுக்கு ஈஸியாக இருக்குண்ணா.
நல்லா செஞ்சிருக்காங்க.
உண்மையாக நல்லா செஞ்சுக்காங்க.
எந்த ரிஸ்க்கு போகாம தான் சரி.
அதான் நாங்கள் வந்து இந்த மலையில் அதுகளை ஏறி அந்த வழுக்குகளுக்கு மண்டோட பயம் தேவையில்லை. வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். பண்ணிட்டு என் கேட்டுக்கு பார்ப்போம். எல்லாமே டைனோசரை தான் அந்த முன்னிலைப்படுத்தி வச்சுக்காங்க. ஏன் அப்படி?
இல்லை, இந்த சைட் செக்ஷன் அப்படி இருக்குது.
இனி அங்கே இருக்குது.
அப்படியா?
அது முடிஞ்சு இருக்கு.
ஆ பார்த்த வரைக்கும் எனக்கு டவுன் மேலே பியூட்டிஃபுல்லாக இருக்குது, Very beautiful.
என்ன கொடுக்கல?
Beautiful.
அடி நான் நினைக்கிறேன் அந்தந்த குடைக்கு நேரம் நின்றா மழை பெய்யாதோ
அப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம்.
இருக்கலாம். என்ன சரி பார்ப்போம், அப்படி இருக்கலாம்ன்றதை மழை வந்தது பிறகு பார்ப்போம்.
ம்.
இந்த காயை பழத்தை தூக்கி கொண்டு திரும்பி வேற என்ன வேறு. நாங்கள் எல்லாரும் 5 பேர் வந்திருக்கிறோம். சூப்பராக இருக்கு மேலே. என்ன என்ன எழுதி போட்டிருக்கு?
இது வந்து பைனாப்பிள் இல்லை, பைனாப்பிள் சிக்கில் வந்து இது
என்ன போட்டிருக்கு? எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாத, இல்லை இங்கிலீஷ்லாம் போட்டிருக்கு. நீங்கள் ஏதாவது சொல்லணும் விளக்கம்.
ஏய் என்ன
Japanese கோழி,
ஜப்பான்
ஜப்பானீஸ் சிக்கன் இங்கே பாருங்க, ஜப்பானிங்க பெண்டம் கோழியாம்மா. இதுதான் வந்து இந்த கூட்டுக்குள்ளே நிற்கிது
Japanese Bantams chicken.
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 ஆ செம்மையாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
எல்லாரும் வந்து தூக்கிட்டு போவோமா?
என்னென்ன போட்டிருக்காங்களே நீங்கள் இருக்கிற பறவையான
இதுல இருந்து எப்படி வந்ததுன்னு
ஃபரட்.
இந்த இந்த
காட்டுதான்.
ஆ பறவையில் பாருங்க.
இது லாரிக்கு.
இயற்கை இந்த படைப்பில் உண்மையில் வந்து பிரமிக்க வைக்க நான் பிரமிச்சு போகிறேன்னு சொன்னால் இப்படியான பறவை இல்லை பாருங்க.
இதையும் போடுங்க,
ஹலோ.
இதையும் போடுங்க. இந்த இடத்த சுத்தமாக வச்சிருக்க சொல்லி இதில் போட சொல்லி.
எஸ், இந்த பாருங்க. இப்போ பாருங்க, இது இந்த என்ன மீன் இந்த பாருங்க. இப்போ தண்ணியை மிச்சம் குடிச்சிட்டு டஸ்ட்பின். பிளாஸ்டிக்குக்கெல்லாம் பிளாஸ்டிக் போடுறீங்க அப்படியா?
தனி பாட்டில் நான் அறியறேன்.
எறிகிறீங்க. நல்ல தமிழ் நல்லா இருக்குது கொண்ட தமிழ் கேட்க.
Tamil visit.
இதில் வந்தீங்கண்டா இருந்து நல்ல ஃபோட்டோ எடுக்கலாம் போல இருக்குண்ணே. நல்லா இருக்கு உண்மையா இருங்க.
இருந்ததுண்டு அவங்களுக்கு
இப்போ இது வரைக்கும் பார்த்ததுக்குள்ள எப்படி இருக்கு இந்த பார்க்குன்ற?
இவர் காசு தந்து சொல்ல வைக்கிறார்.
ம் சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாருக்கும் காசு தரோமா? எவ்வளோ தரணும்னு சொல்லுங்கள். நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கேட்குறதுக்கு நாங்கள் எவ்வளோ தரணும்?
இவர் எங்களுக்கு எல்லாருக்கும் அவர் $200 USD தந்து இதை சொல்ல வைக்கிறார்.
$200.
பேர்ட் பார்க்கில் நின்று கமிஷன் வாங்கி.
அப்படின்னா யா, அப்படிதான்.
ம் ஆ
அது வந்து எப்படி நீங்கள் பேங்க்ல செக்காக தருவீங்களா இல்லாட்டி பேங்க் ட்ரான்ஸ்ஃபரா?
இந்த காசு இங்கே இது இந்த வரங்க.
We'll head down to the bank of Ceylon
ஃபுல்லாக இதுக்கெல்லாம் காசானே கொண்டு வந்துருக்கேன்.
ஓ, முதல்ல நாங்கள் இங்கே
அப்புறம் இதுக்குள்ள செலவழிக்கிறது இது வரைக்கும் செலவு வரையில பாருங்க எங்களுக்கு. என்ன சொல்லுங்க, எப்படி இருக்குது பார்க்கு?
எல்லா பேர்ட்ஸையும் வாங்குவோம். வாங்கி வீடு நீங்கள் கொஞ்சம் வீட்டை கொண்டு போவீங்க.
எப்படி இருக்குது? ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
Nellam.
நல்ல இவருக்கு இந்த நல்ல மட்டும் தான் தெரியும்.
நீங்கள் நல்லம் தான் தமிழ் தெரியும், நல்லம்
அவகிட்ட கேளுங்க, நல்லா சொல்லுவாங்க.
சொல்லுங்கள். பாக்கு பார்த்தளவில் எப்படி இருக்குது?
நாங்கள் எந்த லாங்குவேஜில் சொல்லட்டுமா? ஃப்ரெஞ்ச் சொல்லட்டுமா? இங்கிலீஷ் சொல்லட்டுமா? தமிழ் சொல்லட்டுமா?
நீங்கள் தமிழ் சொல்லுங்கள். தமிழ்
தமிழ், sorry,
சிங்களத்தில் கேளுங்க.
Tamil.
Okay. கொஞ்சம் கொஞ்சம் ஹஸ்பண்டு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும்.
சீரியஸாக வீடியோ இல்லை.
உங்களுக்கு வரவே வராதா?
கொஞ்சம்
wife does not know Tamil at all.
கொஞ்சம் கொஞ்சம் சிங்களம் வரும் இவருக்கு கொஞ்சம் கொஞ்சம்.
எனக்கு
இவரெல்லாம் தப்பா சொல்றா, நாங்க பக்கா லோக்கல், ஃபாரினர்ஸ் இல்லை.
வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரிஞ்சு கொள்ளும்.
போன்
ஏன்னு சொன்னால் நேற்றைக்கு தாமரை கோபுரத்து போக பார்த்தீங்க தானே, எடுங்க டொலஸில் எடுக்கட்டாரு. இது எங்கே இருக்குண்ணா சரியானட்டு?
இதா இது வந்து ஸ்ரீலங்கால இருக்குது.
கண்டியிலேருந்து நோத்துக்குள்ள மேலே போக 5 கிலோமீட்டர்ல இருக்குது.
ம் எப்படி இருக்குது இந்த
நீங்க நல்ல வேன் புக் பண்ணி வாங்கோ,
நடந்து வரையில அதானே?
நடந்து வர இயலாது. நிறைய நிறைய ஷார்ப்பான டேர்ன் வரும்.
இப்போ ஏன் களைச்சா போனீங்க இதில் இருக்கிறீங்க?
இல்லையே,
Somebody asked to sit.
ஒரு ஆள் காசு தந்து இருக்க சொன்னார், இருக்குவோம், அவ்வளவுதான்.
மக்களை உங்களுக்கு தெரியும், நானே உழைப்பு பிழைப்பில்லா இருக்கு. நான் காசு வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம்.
அந்த அந்த பேரட்டை பார்த்தீங்களா?
மழை வர போது.
ஒரு வடிவா இருக்கு என்ன?
வா, சூப்பராக இருக்குண்ணே.
ஒரு
சரியான கலர்ஃபுல்.
கலரடா கலர்லான் இருக்கா, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, குட்டியை பாருங்க. அப்பா உண்மையில நல்லா இருக்கேண்ணா.
கூட
அந்த
இப்பதான் அசையுது அந்த கிளி.
சூப்பராக இருக்குது. இந்த குடைக்குள்ள அப்படியே நடந்து போக நல்லா இருக்குது. நல்ல கிளைமேட். இங்கே பாருங்க, கீழால இருந்தால் இப்படி ஏறி வந்து நாங்கள் சொல்கிறேன், வேறு லெவலில் இருக்குது. 650 ரூபா ஒரு ஆளுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் மட்டும் 650 ரூபா.
இந்த இது
உள்ளுக்கு நிறைய ஆக்டிவிட்டிகள் இருக்குது. அதுகளுக்கு வந்து வேறு வேறு டிக்கெட் கொடுத்து தான் நீங்கள் பார்க்கணும்.
அந்த வச்சிருவாங்க.
அந்த சொண்டு வந்து நல்ல ஒரு பலமானது என்ன, இது வந்து நல்ல சொட்டாக இருக்குது.
இது மிதிச்சு வச்சு
நாக்கு
இது எந்த யூடியூப் சேனல்?
இருக்கிறார் பாருங்க. என்ன வேணும்?
இந்த ஃபீலிங் எல்லாம் நீங்கள் வந்து உண்மையில் வந்து இங்கே பாருங்க, இந்த இப்படி ஒரு பறவையை தொட்டு பார்க்கலாமா என்ன?
என்ன சாப்பாடு இருக்கு?
இங்கே பாருங்க, ஆசையாக இருக்குது. ஹாய், ஹலோ,
கொடுக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது.
என்ன செய்றீங்க? கொண்டு போக போகிறீங்களா?
என்ன வாங்குவோமா?
அவங்களுக்கு பிடிச்சிருக்கு நல்லா. அப்படியே வாங்க, நீங்கள் வாங்க, இங்கே வாங்க. ரெட் அதானே?
என்ன
ம், என்ன ஏதாச்சும் கொடுக்கணும் போல என்ன?
என்னம்மா? இல்லை இல்லை, நாங்கள் அதான் இப்போ பப்ளிக்கு கொடுக்க விட மாட்டாங்க.
ம், கொடுக்கக்கூடாதா? ஆ,
எல்லா ஃப்ரூட்ஸும் சீட்ஸும் கொடுக்கக்கூடாது, அதுக்குன்னு இருக்குது சீட்ஸு.
ஆமாம் ஆமாம். ம், இதில் வந்து ஒரு கூட்டுக்கரண்டு வளர்றதில் வந்து
ஆமாம் ஆமாம். வெளியே நின்று அதுக்கிட்ட இறைய அதுகளே தேடிடும்.
கெடுக்கலாம் கண்டிப்பாக. என்ன இங்கே வாரீங்க, இங்கே வாரீங்க?
இது கொப்பம்பழம் தான் சாப்பிடும்.
அப்படியா?
ம்
ஆ, இங்கே வாங்க. என்ன எனக்கு இந்த நாக்கில் தொட உண்மையாக நல்லா இருக்குது. என்ன செல்லம், ஒன்றும் கொண்டுலையே. சரி சரி, இருங்க. என்ன இப்போ உங்களுக்கு வந்து சாப்பாடு போடுவீங்க தானே? இந்த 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 என்ன சொண்டு என்ன இதுக்கு வந்து நல்ல ஒரு பலப்பான, உண்மையாக உண்மையாக தான், அவ்வளோ பலப்பான சொண்டு.
ம் ம் இது அம்பிட்டு தண்டா அவ்வளோ தான்.
சரி,
இங்கே டேக்.
அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
பல ஸ்ட்ராங்.
அவர் தான் நான் வச்சிருக்கேன் வீட்டில்.
மக்களே பார்த்து கொள்ளுங்க.
எங்கள் வீட்டில் இருக்கிறவர் அவர் தான்.
ஆ, இதே கலரா?
இந்த இருக்கு சேம் அவர் தான்.
ஆ, ஓ, ரைட் ரைட்.
வீட்டை வாங்க பார்க்கலாம். இந்த இவர் தான். நினைக்கிற மாதிரி இல்லை, சரியான ஜெலஸ், சரியான.
ஆ,
நிறைய விஷயம் தெரியுது என்ன?
ஆமாம்.
பேர்ட்ஸ் அண்ட் படிஸ்க்கு போவோம்.
இது வந்து பரக்கி என்ன that one to Amazon parrot.
வேலுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவாக வந்து சூர்யாந்தி பூண்ட விதை இருக்குது தானே, அதுதான் கொடுக்குறாங்க பாருங்கள். சிலதுகள் வந்து பழங்கள் சாப்பிடுது, எல்லாம் வந்து எல்லாம் சாப்பிடாது. பார்த்தீங்களா? உண்மையில நல்ல அழகாக இருக்கா? வா, இங்கே பாருங்க, இந்த இடத்த பாருங்க. ஃபோட்டோ ஷூட் செய்கிறதுக்கு பா வேறு லெவலில் இருக்குது. உண்மையில நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. அது இதுல நாடி நரம்பு எல்லாம் அதுக்குள்ள ஊறி இருக்கணும் இந்த தத்துவம் சொல்றதுக்கு.
அப்படியா? ம்,
அதுக்காண்டி எல்லாரும் மனுஷன்ஸ்.
அப்படி என்னதான் சொன்னேன் சொல்லுங்களேன்.
பறவைக்கு உணவளிக்கட்டாம்.
ஆ இல்ல வேணும்.
இங்கே பாருங்க, இதில் பாருங்க, வித்தியாசமான தேசி பழம் இருக்குது பாருங்க. இங்கே எவ்வளோ பெரிய தேசிக்கான், இது வித்தியாசமான தேசியாக இருக்கும். ஹாய்,
This is, you like to take it on your hand?
Yes.
பயப்படுறீங்களா?
மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாங்கள் இப்போ இதில் கூட்டில் பார்த்த பறவை வந்து அதில் வந்து கையில் பிடிச்சி பார்க்கலாம் போலக்கு. டிக்கெட்டை நினைக்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. ஐயா டிக்கெட் ம் ஃப்ரீ. ஆ ஃப்ரீ, வாங்க, இலவசம் பாருங்க. ஆ, நீங்கள் நேம்? நேம்?
சரி.
சரி, கடிக்காதா? ஹாய். ஐயோ,
கடிக்காது கடிக்காது, விடுங்க விடுங்க, கடிக்காது.
இந்தாங்க, பிடிச்சி பாருங்க. ஒரு ஆளுக்கு பிடிச்சி பாருங்க. கையில் பிடிங்க, கையில் பிடிச்சி பார்க்கலாம்.
ஆ ஆ
நல்லா இருக்கேண்ணே. ஆனால் இவ்வளோ பெரிய பறவை தான். நான் பாரம் இல்லையே, நாள் அவ்வளோ வெயிட் இல்லை. ஹாய். தமிழா මොනවා කන්නේ?
පළතුරු කනවා, සීඩ්ස් කනවා.
සන්ෆ්ලවර් සීඩ්ස්. මෙයාට කැමති ෆුඩ් එක?
கையில் இருக்க பிடிக்கல? கை கொடு. ஆ, கையை கிட்ட வாங்க.
இங்கே பாருங்க. ஆனால் கடிக்குது.
ஓகே.
வாயில் கொண்டே கையை வைக்காதீங்க வா.
எப்படி இருக்கு ஃபோட்டோ எடுக்கணும்?
ஹாய்.
சரி, ஓட்ட போட்டுட்டு.
He's trying to eat your arm.
என்ன?
He wants to be free.
Hello, hi.
நீங்கள் வினோஜ்?
பிடிங்க பிடிங்க.
Cool cool.
வா, மேலுக்கு வாங்க, மேலுக்கு வாங்க.
ஆ, okay okay.
இந்த பார்த்தீங்களா?
காதில் ஒரு பீஸ் ஒன்று எடுங்க.
அம்மா, இது பிஞ்சு காது. இந்த மாதிரி நல்லா இருக்குண்ணே.
ம்.
ஸோ என்ன வேணும்? இனி அடுத்த முறை வரைக்கும் சன்ஃப்ளவர் சீட்ஸ் கொண்டு வந்த மாட்டா.
குத்த இல்லை.
ஓ,
இதை கொண்டு வந்தால் படியாவில் ஃப்ரெண்ட்லி பிடிக்கலாம். என்ன?
இதை பறிச்சா உங்களை கடிக்கும் என்ன?
ஐயோ, பறிச்சா கடிக்கும்,
அதுதான் சொல்ல, அதுதான் பறிக்கிறேன்.
வேண்டாம். நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க, YouTuber is very scared.
அது கடிக்கல, அது இது பண்ணுறதே அப்படி இதாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது.
இது குத்துது.
ஆ
இப்போ நானும் கையில தானே வச்சிருந்தேன். நான்
உங்களோட கையில் வந்து நீங்கள் பாருங்க, இது போட்டுருக்கீங்களோ, இது தள்ளி தள்ளி அப்படி இருக்கு. சூப்பராக இருக்கு.
காது காய்க்கும் போது
அதாவது இங்கே பாருங்க, என்ன மாறி மாறி கடிக்கிறானே.
உங்களை பிடிக்கல.
ஆ, அதை கையை கொடுக்காதீங்க, கையை கொடுக்காதீங்க,
கண்ணை கடிக்க மாட்டான் தானே?
இல்லை இல்லை,
சரி சரி சரி.
கையை கொடுக்காதீங்க, கையை கொடுக்காதீங்க.
டேய், கடிக்க கூடா. ஆ ஓகே. இங்கே பார்த்தா என்ன என்ன இப்படி வருது?
இழுங்க, நல்லா இழுக்க வேணும்.
இழுக்கணுமா? உண்மையில ராமன் மாதிரி இருக்கு.
ஓகே,
என்ன பார்த்தா அப்படி இப்படி பிடிக்க.
லட்சுமணன் மாதிரி இருக்கு. அவர் யாருன்னு தெரியுமா?
ஆனால் சேமா அடிச்சு விட்டு அப்புறம் நான் ஜெயிலோட அடிச்சோன்னா நீங்கள் என்ன சொல்லக்கூடாது.
I think it's okay.
ஆங்கிளுக்கு பிடிங்க, இன்னும் கொஞ்சம் உயர்ந்துங்க. That's it. Pull it, keep it inside. Ooh,
என்ன இங்கே வந்தால் நிறைய கேமுகளும் இருக்குது.
Yeah, that is difficult.
பில்ல இந்த அடிக்கிறோம், ஜெல்லோவில் போகுது.
No, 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 must be here in the hall. Okay.
எங்கே?
More, yeah.
Ah, Jello அங்கே போயிட்டு குறி தவறிட்டுது.
Yeah,
சரியா? என்ன அண்ணன் அடிக்க போகிறார், பார்ப்போமா? இந்த அடிங்க. வா,
that's a good aim. That's a good aim.
good. Try it from here. This is not good, I think. Okay.
This one I was doing okay with.
Sure?
Yeah, let me try.
ஏங் பண்ணுறாங்க.
மிஸ் பண்ணற.
மிஸ் பண்ணிட்டார்.
Went too high. Too high, yeah. Too high.
இதுக்கெல்லாம் சரியான ரெய்னிங் இல்லாட்டி ஒன்றும் செய்யலை இல்லையம்மா.
Yeah, you try. You try. I just. Oh.
O
Close.
என்ன இல்லை இல்லை, இது வந்து ஒரு புள்ள இருக்குது.
பிங்க் கலர் கேர்ள் போல் இருக்குது.
ஒரு it's attitude like baby.
ஆமாம். Hi, கண்ணை பாருங்கள், கருப்பு செம்மையாக இருக்குது.
African, Australian
pink colour. நீங்கள் பாருங்க, கழுத்தெல்லாம் பிங்க்,
bird. பழைய மரம் எல்லாம் வளர்க்குறாங்களா இருக்கும்.
வித்தியாசமாக இருக்குல்ல.
ம்.
இதான் வந்து கண்டி பப்பாயா பாருங்க. என்னன்னு சொல்கிறேன், கொஞ்சம் ஒரு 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 நல்லா இருக்குது அதை பார்க்க. பப்பா பழம் உண்மையில நல்லா இருக்குது. உண்மையில
இதெல்லாம் எத்தனை வருஷம்னு நினைக்கிறீங்க?
பார்க்குறது எல்லாம் நிறைய இடம் சுற்றி இருக்கிறேன். ஆனால் இந்த இடம் மாதிரி உண்மையில இல்லை, நல்லா இருக்குது. இந்த இடம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பிளேஸுமே வந்து சூப்பராக இருக்குது.
நான் என்ன சொன்னேன்? 35ன்னு சொன்னேன். நீங்க என்ன சொன்ன?
ஹாய்
நான் வந்து விட்டுட்டு இந்தியாவுக்கு போனேன்.
ஹாய்,
ஸோ என் ஒய்ஃபை அங்கிள், அம்மா அப்பா அம்மா பார்த்துக்குள்ள சொல்ல போனேன்.
என்ன இங்கே வாங்க,
அவங்க என்ன பண்ணாங்க, கேர் பண்ணாங்களா தெரியாது.
இங்கே வாங்க. பார்த்தீங்களா மஞ்சள் கிளிய? சொல்லுங்க, என்ன சொல்லுங்க. சரி, என்ன நான் போட்டுட்டோ, நான் வீட்டை போகணும். ஓ என்ன செல்லம்? சரி சரி. ஆ இங்கே பாருங்க, இந்த கையை வந்து பாருங்க எப்படி பிடிக்கிறார் பாருங்க. என்னது கடிக்க போகிறானோ தெரியா? என்னது? இங்கே பாருங்க, கையை பிடிச்சிட்டு. ஓகே விடுங்க, கையை விடுங்க. இங்கே பாருங்க. ஆ ஆ டேய் டேய் டேய், ஐயோ. சரி சரி, கையை நீங்கள் குத்துறீங்க, எனக்கு குத்துது. ம் சரி, ம் சரி, என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லுங்க. என்ன செய்ய போகிறீங்க? சரி, என்ன போட்டாரன் வாங்க. என்னது அடிப்பேன், குழப்படி விட்டு அடிப்பேன். என்னது சொல்லுங்க, என்ன என்ன? ஆ சரி, ஆ பூனை படிக்கிறா. என்ன சொல்லுங்க? இந்தா மண்டே பிடிங்க, மண்டை மண்டை. ஆ சிரட்டை பிடிக்கிறான். ம் டேய் சிரட்டை கழிக்கிறான், விடுங்க. போய்ட்டுடா, பாய் ஜெய், பாய் பாய், போயிட்டு வரேன், பாய். இது எங்கே நிற்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டியில் வந்து ஹந்தானை என்றில். சரி சரி சரி, என்ன போயிட்டு வரேன். கண்டியில் கந்தானை என்ற இடத்துல வந்து பறவைகள் சரணாலயம் ஒன்று இருக்குது, அங்கே இருக்குது. ஒரு ஆளுக்கு 650 ரூபா டிக்கெட். கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள். இருக்கு. Bye bye.
நான் பார்க்கறதுனால என்னங்க?
இந்த இருக்கு. இது பிளாக்
இது என்னென்னா இதான் வந்து சூரியாந்தி விதை, நாங்களும் சாப்பிட்லாம்.
ம்.
இது வந்து அந்த பாதாம் பிஸ்தா மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாம் உள்ளுக்கு போங்க, நானும் போகிறேன்.
சாரி சாரி,
ஏன்?
இது பிளாக் பண்ணி தான் அதுக்கப்புறம்.
லாக் பண்ண பிறகு தான் மூடுவாங்க.
ஆ சாரி, ஆட
சரி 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 சரி.
உள்ளே போங்க, உள்ளே போங்க. ஆஹா, போன உடனே ஏறிட்டார். ஏன் கீழே நிற்கிறேன்? மிச்சம் கீழே நிற்கிறேன்.
இஞ்ச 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 எந்த கைக்கு கிடக்குதோ தெரிஞ்சு போச்சு என்ன வயலுக்கு. வா
யாருக்கு வேணும்?
Oh my God.
ஆமாம்.
படம் எடுக்கிறீங்களா?
ம் படம் எடுக்கட்டா? பயமாக இருக்குண்ணா.
சரி சரி.
மூன்று.
நாலு.
Oh my God.
எல்லாரும் என்ன தெரியுதா?
என்னது? என்னவா?
ஆனால் உடைச்சு உடைச்சு தான் சாப்பிடுவீங்க தானே?
அந்த வெளி
வீடியோ எடுப்போமா? ஆமாம், கை நோவுதுடா டேய் சில மயோரி.
உங்களுக்கு நல்ல வெயிட் ஆன வந்து இருக்கு. This is so cute.
ம்.
ஆனால் பாருங்க, இங்கே பாருங்க, உடைச்சி உடைச்சி தான் சாப்பிடி நமங்க.
ஓ, வெளியே போகிறது சாப்பிட மாட்டாங்க.
அடேங்க அப்பா, எனக்கு ஒன்றை வச்சு பராமரிக்கிறது சரியான கஷ்டமா இருக்கு.
ஓ ஆ எப்படி இருக்கு? How to feel? நல்லம் நல்லம்.
So, Melon. Oh my gosh.
இன்னொரு சீட்ஸ் இருக்குங்க.
இப்படி கனடாவில் இல்லையா? கனடாவில் இல்லையா? அம்மா
நயாகரா ஃபால்ஸில் இருக்கு.
ஓ my God.
என்ன உங்கள்கிட்ட வந்துட்டான் ரெண்டும்?
ம், இதான் மெக்கோ
இந்த பாரு. ம்
இது ஏன் தலையில
அமேசான் பேர்ட், சவுத் அமெரிக்காவில்.
ஆ எல்லாம் ஃபாரினர்ஸ்.
இந்த தலை போகுது?
சவுத் அமெரிக்காவில் இருக்கிற பேர்ட்.
ஓ அம்மா என்னட்டா வந்துட்டான் திரும்ப. வேறு லெவலில் ஃபன் பண்ணுறாங்களே என்ன?
இந்த அவங்கள எல்லாம் பண்ணது.
அது விற்கிறாங்க.
ஆ,
ஆ ம் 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 நல்லா இருக்குல்ல?
இது நல்லா
இதை நாங்கள் போட்டு எடுப்போம்.
Oh, there's four birds on me. Oh, oh.
இதை பார்த்தேன்னா அம்மா கடிக்குது.
இப்போலே கடிக்குது.
இவர் ஆசைப்படுவார், ரெண்டு கறியை வாங்குவார்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கை வச்சா கடிக்குது. இப்போ சாப்பிடுங்க, கை வச்சுட்டா கடிச்சு போட்டுச்சுன்னா அவ்வளோ
Oh my god.
ரத்தம் வருதா?
உண்மையில் கொடுத்த காசுக்கு நான் சொல்கிறேன் வேர்த்தண்டு தானே.
இங்க சாப்பாடு
உள்ளுக்கு வர்றதுக்கு வந்து 150 ரூபா வராங்க. இந்த சாப்பாடு போடுறதுக்கு 150 ரூபா, 300 ரூபா. வேறு லெவலில் இருக்குது.
පැය දෙකක් හරි තව මම අපි ගියාට පස්සේ එතන පොඩ දාන්න කෑම.
இவர் கழுத்து கழிக்கிறார்.
ஐயோ ஒரு என்ன ஒரு டென்னு.
කොහොමද වීඩියෝ?
உங்களுக்கு ஏன் குட்டீஸ் வரல?
ஓ ஏன்
இந்தாங்க குட்டீஸ் கொஞ்சம் வேணுங்க.
I'm taking you.
அதான் நானும் சொன்னேன், குட்டீஸ் போங்கோ.
இதை பிடிங்க, எனக்கு இப்போ கடிச்சு போட்டு ரத்தம் வந்துட்டு என்ன கையில்.
இவர் கழுத்து கடிக்கிறார்.
ஓ
Came on my shoulder. Oh my god.
ம் ம்
I have nothing on me though.
He's eating your shirt.
நலம் நலம்.
Feel my sweat.
நல்லா.
අයියෝ.
No. It's still on me. I don't have anything on me.
நீங்க எந்த பேர்டு இருக்கிறீங்க?
வாங்க.
கிளைக்க போகிறாங்க நீ. ஓகே, உங்கள் பாருங்க, உங்க கேட்டு பாருங்க. பேட்டை பிடிச்சி இழுக்கிறா. இல்லை இல்லை, உங்களை எனக்கு கிளைக்கல தானே, கொஞ்சம் நிற்போம். அப்பா அந்த பேச்சு போகிறாரு. சரி, சாப்பிட்டீங்களா? ஆ என்னது? சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஓ ஓ காணு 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 காணும். ஃபினிஷ். ஓகே. ம் ஓகே, ஃபினிஷ். போங்க போங்க.
இவருக்கு வந்து மிருக சிறுசம் ராசியில் பிறந்திருக்காரு.
இல்ல இல்ல, பறவைக்கு தெரியும்.
நீங்கள் மிருக சிறுசம்.
இவர் பறவை பார்க்க வரல என்று
பறவைக்கு தெரியுமான்னா அதனுடைய அந்த பழங்கால உறவினர்களை. அப்போ நான் வந்து ஒரு பழங்கால
ஆ, ஏதோ ஒரு பகை இருக்குது, அதை துரத்தி துரத்தி கடிக்குது உங்களைய.
கடைசியில் இந்த ரத்தத்தை பார்த்துட்டு தான்
ரெண்டு ரெண்டு தடவை கடிச்சிச்சேன்னு உங்களைய. தப்பு.
இது கடிக்கிறாங்க.
நீங்களும் பறவை பார்க்கவே வரக்கூடாதுன்றீங்க. இப்போ நானும் ஒரு பறவையை அதை நெச்சிட்டு போல. அப்படியா? குட்.
Not நல்ல.
நல்ல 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 நல்ல. அந்த எங்கே நாங்கள் பேட காணையில 62.
84.
எப்படி இருந்து உங்களோட ரிவ்யூ சொல்லல பார்த்தீங்களா? How to feel park?
Park, very good. 10 out of 10.
Very good.
10 out of 10. Best park. You will see any other birds.
Yes.
The birds are only in Sri Lanka.
சத்தியமாக சொல்கிறேன், இந்த பார்க் வந்து அப்படி வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. ஒரு தரம் கண்டிப்பாக வந்து பாருங்கள். கண்டியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கந்தானை என்ற இடத்துல இருக்குது. பின்னுக்கு எங்களோட வந்தாக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஒரு தரமாச்சும் வந்து பாருங்கள்.